Hi, welcome to Thavesh Kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் கிரேவி. இது வந்து நம்ம சின்ன சின்ன கத்திரிக்காய் எடுத்து ரெண்டாக நாலாக வந்து கீறி வச்சுக்கணும். ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அந்த நல்லெண்ணெய் வந்து நம்மளுக்கு டேஸ்ட்டுக்காக தான் நல்லெண்ணெய் ஊற்ற சொல்கிறேன். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அந்த கத்திரிக்காய் வந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கணும். அந்த தோலெல்லாம் சுருங்கி வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது நல்லா வந்து அந்த எண்ணெயிலேயே கலரி கலரி விடுங்க. அந்த கலர் மாறின பிறகு அதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா அந்த எண்ணெயெல்லாம் கொஞ்சம் ஃபில்ட்ரு பண்ணிவிடுங்க. அதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. அதே க எண்ணெய் இருக்கட்டும். மேலே இன்னும் கொஞ்சம் எண்ணெய் நம்ம ஊற்றிட்டு கடுகு போட்டுங்க. கடுகு பொரிஞ்ச பிறகு கொஞ்சமாக வெந்தயம் வெந்தயம் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும். கொஞ்சமாக கடலப்பருப்பு நல்லா போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. கலர் மாற வேண்டாம், லைட்டாக வதக்குனா போதும். அதுக்கு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுருங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு உரிச்சிட்டு போட்டுங்க. பூண்டு உரித்து போடுறனால நல்லா டேஸ்ட் கொடுக்கும். ஸோ அதனால் பூண்டு உரித்து போட்டுக்குங்க. நல்லா கொஞ்சம் வதக்கி விடுங்க. நம்ம வந்து ஒரு நான் ஒரு மூணு வெங்காயம் எடுத்திருக்கேன். நல்லா பொடிசாக நறுக்கி அதில் போட்டுடலாம். நல்லா கொஞ்சம் வதக்கி விடுங்க. அது கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். அந்த வெங்காயம் வதக்கிறதுக்காக நான் கொஞ்சம் உப்பு போடுறேன். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதில் வந்து நம்ம வந்து வெறும் மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, பெருங்காயம் கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன் இருந்தால் போதும். வீட்டு மிளகாத்தூள் தான் எடுத்திருக்கேன். நான் ஒரு காரம் அதிகமாக இருக்கறனால நாங்கள் சாப்பிட்றதுனால கொஞ்சம் அதிகமாக போட்டோம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் ஒரு மூணு ஸ்பூன் நாலு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே வந்து நம்ம இதில் வந்து போட்டுடலாம். நல்லா கொஞ்சம் கலரி விடுங்க. நல்லா கொஞ்சம் கலரிட்டு இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ வந்து நம்ம தக்காளி அரைச்சி ஊற்றுறோம். ஸோ தக்காளி வந்து நல்லா ஒரு நாலு பழம் அரைச்சி நல்லா ஊற்றுனா குழம்புக்கு தேவையானது நல்லா ஒரு திக்காக வந்து இருக்கும். ஸோ ரொம்ப தண்ணியாக இல்லாமல் திக்காக இருக்கும். நம்ம திக்கு கொடுக்கறதுக்காக தான் தக்காளி ஊற்றுறோம். புளி வந்து நல்லா கரைச்சி அந்த புளி தண்ணி ஊற்றிடுங்க. எலுமிச்சை சைஸ் இருந்தால் போதும். அந்த புளியை வந்து நல்லா கரைச்சி ஊற்றிடுங்க. நல்லா கலரிடுங்க. நல்லா சைடில் அந்த மாதிரிலாம் எடுத்து விட்டு தான் நம்ம கொஞ்சம் கலர்னால் எண்ணெய் பிரிஞ்சு வரும். தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம், கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கங்க. ஏன்னா கிரேவிக்கு வந்து நம்ம தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் ஊற்றணும். நல்லா கொஞ்சம் கலரிடுங்க. கலரிட்டு நம்ம தட்டு போட்டு மூடிடலாம். இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நல்லா கொதி வருது. அந்த நல்லா கொதி வர டைமில் ஒரு வாட்டி கொஞ்சம் ஃபுல்லாக கலரி விட்டுருங்க. கலரிட்டு நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் கலரிட்டு இப்போ ஒரு வாட்டி திருப்பியும் தட்டு போட்டு மூடிட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஓப்பன் பண்ணிட்டோன்னா நம்ம ஃப்ரை பண்ணோம்ல அந்த வங் கத்திரிக்காவை, அதை வந்து நம்ம அதில் போட்டுடலாம். அந்த கிரேவியில் போட்டோன்னா நல்லா கொஞ்சம் கலர் விட்டுறணும். நல்லா கொஞ்சம் கலரிடுங்க. நல்லா கொஞ்சம் அதில் அந்த கிரேவிக்கு ஏற்ற மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டு நல்லா கொஞ்சம் கலரிடுங்க. கலரிட்டு இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டோன்னா நம்ம எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா கொஞ்சம் திக்காகவும் இருக்குது, கிரேவியும் நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா கொஞ்சம் கலரிட்டு நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். மேலே வந்து கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்ம வந்து சூப்பரான கத்திரிக்காய் கிரேவி ரெடி. இதை வந்து ஒரு பவுலில் நான் மாற்றிக்கிறேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.